அன்பார்ந்த சிவ பக்தர்களே, அனைவருக்கும் என் வணக்கங்கள். இன்று நான் பகிர்ந்து கொள்ள விரும்புவது அற்புதமும் அதிசயமும் வரலாற்று சிறப்பு கொண்ட ஒரு சிவலிங்க திருத்தலத்தை பற்றி. இந்த வகையான சிவலிங்கத்தின் அமைப்பை இந்த அளவிற்கு நான் இதுவரை எங்கும் கண்டதில்லை. இது சாதாரணமான ஒன்று அல்ல. வரலாற்றின் சக்தி சிறந்த தெய்வீக அமைப்பு கொண்ட சிவலிங்கம். இது இருக்கும் இடம் ராமஞ்சேரி. திருப்பதி பைபாஸிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த திருக்கோவில். மிக முக்கியமான விசேஷம் என்னன்னா, ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திருத்தலத்தில் முதல் சிவராத்திரி நடைபெற இருக்கிறது. நடைபெறும் நாள் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி. இடம் ராமஞ்சேரி. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் இந்த அரிய சிவ மகாராத்திரி விழாவில் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு சிவனின் அருளை பெற்று இன்புற வேண்டும் என்று மனம் நிறைந்த பிரார்த்தனை செய்கிறேன். வாருங்கள், சிவனின் திருவடியில் நம்மை ஒப்படைத்து அருள் ஆசி ஆனந்தம் பெறுவோம். ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக. ஓம் ஓம் நம சிவாய. நன்றி.